வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து என்னுடைய 10 savings மெத்தடு. இது வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். இதை பற்றின டீட்டெயில் வந்து இன்னைக்கு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பற்றின டீட்டெயில் வந்து இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரிப்பீட்டடாக ஒரு சிஸ்டர் வந்து திட்டி கூட சொல்லியிருந்தாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு 10 டைமுக்கு மேலே சொல்லிட்டேன், நீங்கள் வீடியோவே போடலை அப்படின்றது மாதிரி. அதுக்கான வீடியோ வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதோட இந்த வீடியோவில் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய secret savings அது வந்து 100% எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதை வந்து உங்கள் கூட இதில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட நம்மளுக்கு இந்த நகைக்கடையில எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, குட்டி குட்டி பர்ஸு, அதை வச்சு கூட நம்ம எப்படி சேவ் பண்ணலாம், money வந்து அதில் எப்படி சேவ் பண்ண முடியும் அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதத்துக்கான என்னுடைய சில்லறை savings, அதுக்கடுத்து ஒரே ரூபா நோட்டு சேமிக்கிறது, இந்த மாதிரியான சேமிப்புல எல்லாம் என்ன அமௌண்ட் சேமிச்சிருக்கேன் அப்படின்றதையுமே இதில் வந்து பார்க்கலாம். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வருமானம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய படிப்புக்கு ஏற்றது மாதிரி இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு வேலை வந்து கண்டிப்பாக பார்ப்போம். அது மூலமாக நமக்கு மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து வருமானமாக வரும். அதை வச்சுட்டு நம்ம அதில் உள்ள செலவுகள் போக சேமிச்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி நிறைய பேருடைய அந்த மென்டாலிட்டி வந்து அப்படி தான் இருக்கும். எனக்கு வந்து குடும்ப செலவுக்கே சரியாக இருக்குது, நான் எங்கே இருந்து சேமிக்கிறது அப்படின்றது மாதிரி தான் நிறைய பேர் வந்து நம்மளே வந்து அந்த ஒரு கேள்வி வந்து வச்சுப்போம். ஆனால் அதுக்கான முயற்சி இப்போ savings அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு தான் செய்யணும். அதாவது என்னுடைய செலவுகள் வந்து இவ்வளோதான், இப்படி தான் நான் பண்ணுவேன், வீண் செலவு பண்ண மாட்டேன், சிக்கனமாக இருந்து சேமிக்கணும் அப்படின்றது மாதிரி கொஞ்சமாவது நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். இல்லை எனக்கு அதெல்லாம் வந்து வேண்டாம், நான் நல்லா தாராளமாக செலவு பண்ணணும் அப்படின்றது மாதிரி இருந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள் கழித்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையினால ஒரு கஷ்டகாலம் வருது அப்படின்னாக்கா அப்போ வந்து யாருமே நமக்கு எந்தவித ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்க. இல்லை நம்மளே போயிட்டு ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஹெல்ப் வேணும், பணம் சம்மந்தப்பட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறதுமே வந்து நியாயமாக இருக்காது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ அவங்கவுங்களுடைய குடும்பத்தை ரன் பண்ணுறது அப்படின்றதே ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அதனால கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட தொகையாவது சேமிக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக மனசில் வந்து வச்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் நமக்குன்னு ஒரு டைம் வந்து வரும். அதாவது அந்த குடும்ப கஷ்டம் அப்படின்றது வந்து வரும். எந்த விதத்துலையாவது எந்த வகையிலையாவது அது வந்து வர்றப்போ நம்ம வந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு savings வந்து இருக்கணும். அது தங்கமாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அமௌண்ட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நம்ம கையில் வச்சுட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம போய் யார்கிட்டையாவது எதிர்பார்த்து தான் நிற்கணும், அப்பா அம்மாட்ட கேட்கணும், இல்லை அக்கம் பக்கத்தில் கேட்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், அது மாதிரிலாம் இருந்தோம்னா நம்மளுடைய தன்மானம் அப்படின்றது போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காலத்தில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய அந்த ஒரு ஒரு எமர்ஜென்சியான ஒரு டைமை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக semippu அப்படின்றது வந்து வேணும். நிறைய பேர் வந்து இது வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ எங்களை பொறுத்த அளவுக்கு நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு வருமானம் வந்துச்சு அந்த, ஆனால் அப்போது வந்து நாங்கள் நிறைய செலவு வீண் செலவுகள் பண்ணிட்டு semippu அப்படின்றது வந்து இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தாராளமாக செலவு பண்ணுறது அது மாதிரிலாம் இருந்தோம். எங்களுக்குன்ட்டு வந்து ஒரு கஷ்டமான ஒரு நாட்கள் வர்றப்போ எங்கள் கூட இருந்த எல்லாருமே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அந்த ஒரு பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்றதுனால. ஸோ அதுலேருந்து தான் வந்து முடிவு பண்ணேன், கட்டாயம் நம்மக்கிட்ட வந்து semippu அப்படின்றது வந்து இருக்கணும். நம்மளுடைய கஷ்ட காலத்தில் வந்து அதை வச்சு ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து savings அப்படின்றது வந்து இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து யாரெல்லாம் வந்து கடந்து வந்திருக்கிறீங்க, இது மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நமக்கான சேவிங்ஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதே வந்து பல பேர்த்துக்கு குழப்பமாக இருக்கும். நம்மளுடைய வரவு செலவு கணக்கு வந்து ப்ராப்பராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறப்போ தான் நம்மளால் வந்துட்டு நம்மளுடைய வரவு என்ன, செலவு என்ன, எவ்வளோ வந்து நம்மளால் சிக்கனப்படுத்தி சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வரவு செலவு அப்படின்றத வந்து இப்போத்துல இருந்தாவது கண்டினியூவாக எழுத ஆரம்பிங்க. இப்போ இந்த ஜனவரி மந்த் முடிஞ்சு போச்சு. ஸோ பிப்ரவரியிலேருந்து ஒரு 2-3 மாதத்துக்கு எழுதி நீங்கள் வந்து உங்களுடைய savings அமௌண்ட் என்ன அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கலாம். வரவு செலவு கணக்கு வந்து எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்து செலவுகளை வந்து வகைப்படுத்துதல். இது வந்து நமக்கு என்ன மந்த்லி வருமானம் வருது அப்படின்றத பொறுத்து நம்ம மளிகைக்கு இவ்வளோ ஒதுக்கணும், பால் செலவுக்கு இவ்வளோ, வாடகை இவ்வளோ அப்படின்றது மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து வகைப்படுத்த தெரியணும். அதுக்கான அமௌண்ட்டை வந்து தனியாக ஒதுக்கி வச்சு இதுக்குள்ளே தான் நான் கொண்டு வரணும். இப்போ மளிகை சாமான் 2000க்குள்ளனா அந்த 2000க்குள்ளே மட்டும்தான் வாங்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு வகைப்படுத்துதல் வந்து தெரியணும். ஒரு பிரித்து வைக்கிறதுக்கான அந்த இது வந்து தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியாக செலவுகள்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணமும் சேமிக்க முடியும். ஸோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கடுத்து வந்து மந்த்லி savings, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துடணும். நம்ம வந்து டெய்லி இன்கமில் வந்து சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் கட்டாயம் மாத semippu அப்படின்றது வந்து இருக்கணும் ஒவ்வொரு குடும்பத்துக்குமே. அது வந்து எந்த வகையில் வேணால் இருக்கலாம். ஆர்டி போடுறது, பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டி போடுறது, அதுக்கடுத்து வந்து நகை சீட்டு போடுறது, இந்த மாதிரி நம்ம மந்த்லி savings அப்படின்றது வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கடுத்து வந்து கவர் மெத்தடு. கவர் மெத்தடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து பிரித்த அமௌண்ட், இப்போ நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா வகைப்படுத்துதல்னு சொல்லிட்டு செலவுகளை வந்து வாடகைக்கு இவ்வளோ, பாலுக்கு இவ்வளோ, கரண்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்றது மாதிரி எடுத்து அந்த மொய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கவர் போட்டு நம்ம உள்ளுக்கு வச்சுட்டு நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இப்போ பால் செலவு அப்படின்னா ஒரு 2000 ரூபாய் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு 1500 தான் செலவாயிருக்குன்னா மிச்சம் 500 வந்து சேவிங்ஸாக வச்சிடணும். அந்த கவரோட அப்படியே தனியாக வச்சிடணும். அதை எடுத்து செலவு பண்ணிக்கலாம், வேற எதுக்காவது அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கவர் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இதுலேருந்து இவ்வளோ அமௌண்ட்டு தான் செலவாயிருக்கு, அப்போ பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, இதை வந்து சேவிங்ஸாக வச்சுக்குவோம் அப்படின்றது மாதிரியான ஒரு பிளானுக்கு வந்து வர முடியும். இது வந்து நீங்கள் கவரில் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நகை கடையிலலாம் கொடுப்பாங்க, நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நகை கடையிலலாம் வந்து இது மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்குறப்போ நம்ம அதை வந்து இதையுமே வந்து ஒரு பணம் போட்டு வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். கீழே வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஒவ்வொரு பர்ஸ்லையும் ஒவ்வொரு செலவுக்கான அமௌண்ட்டை வந்து போட்டு வைக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து வீட்டில் சேவ் பண்ணுறோம், அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுறோம், ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்றது மாதிரி. இப்போ இது மாதிரிலாம் ஒரு குட்டி குட்டி பர்ஸ் இருந்துச்சுனாக்கா பணத்தை போட்டு உள்ளே வந்து போட்டு வச்சுருங்க, லாக்கர் உள்ளுக்கு போட்டு வச்சுருங்க. இல்லை உங்கள் சாரிக்கு அடியில் அப்படி வந்து வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா அது பணமும் சேஃபாக இருக்கும், நமக்கு தேவைப்படுறப்ப யூஸ் ஆகும், எடுத்து அனாவசிய செலவும் பண்ணாமல் இருப்போம். ஸோ அது மாதிரியும் வந்து இது இந்த மாதிரி ஒரு கடையில், அதாவது நகை கடையில் கொடுக்குற பர்ஸெல்லாம் வந்து இந்த மாதிரியும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மாதிரியும் வந்து செய்யலாம். அடுத்து சில்லறை semippu. நான் வந்து இந்த டெடியில் தான் வந்துட்டு சில்லறை பைசாலாம் போட்டு வைப்பேன். இப்போ அது வந்து தனியாக அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கேன், அது எவ்வளோன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ இது உள்ளுக்கு வந்து அந்த undiyalல இருந்து எடுத்து இதில் சில்லறை பைசா வந்து போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட 700 ரூபாய் இருக்குது. 700 ரூபாய் வந்து இந்த மந்த்துக்கான அந்த savings அமௌண்ட்டு. இந்த மந்த்து வந்து நம்ம சேர்த்த சில்லறை பைசா வந்து 700 ரூபாய் கிட்டே இருக்குது. இதை வந்து நான் ரூபா நோட்டாக மாற்றிக்குவேன், இதையுமே வந்து சேவிங்ஸாக மாற்றி வச்சுக்குவேன். சில்லறை பைசாவில் கூட தங்கம் வாங்கலாம் அப்படின்றது வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கிராமாக இருக்கட்டும், அரை கிராமாக இருக்கட்டும், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தங்கமும் இதில் வந்து வாங்கி வைக்க முடியும். இதை வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாகவும் சேவ் பண்ண முடியும். அதே சமயம் நீங்கள் வந்து இதில் தங்கமும் எடுக்கலாம். இப்போ எல்லாம் வந்து 100 மில்லிகிராம்ல இருந்து தங்கம் கிடைக்குது அப்படின்ட்டு வந்து சொன்னேன். இன்னைய ரேட்டுக்கு ஒரு 800 ரூபாய்க்குள்ளே, 800 850 ரூபாய்க்குள்ளே நம்மளால 100 மில்லிகிராம் வந்து தங்கமும் வாங்க முடியும். ஸோ நமக்கு ஏற்றது மாதிரியான savings வந்து பண்ணலாம். கண்டிப்பாக அந்த சில்லறை பைசா கூட வேஸ்ட் பண்ணாமல் இதையுமே வந்து ஒரு சேவிங்ஸாக எடுத்து வைங்க. அங்கன அங்கன போடாமல் நமக்கு இப்போ கடைக்கு போகிறோம், ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறோம் அப்படின்றப்போ அதில் ஒரு 2 ரூபாய் மிச்சமாறுது, 3 ரூபாய் மிச்சமாறுதுன்னா அதை வந்து அப்படியே எடுத்து சேவ் பண்ணி வைங்க. இதையுமே வந்து தனியாக ஒரு சேவிங்ஸாக நம்மளால் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மந்த்லி எமர்ஜென்சி அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வைங்க. நம்ம வந்து திடீர்னு குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது வாங்கணும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட கேட்காம இருக்கிறதுக்கு வீட்டில் எப்பயுமே ஒரு 500 1000 ரூபாய் இருக்கிறது மாதிரி வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக அவங்கள வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை எமர்ஜென்சியாக டக்குன்னு ஏதோ ஒன்று வாங்கணும் பண்ணணுன்னாக்க நம்ம வந்து அதை எடுத்து பண்ண முடியும். ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்றதுல வந்து எக்காரணத்தை முன்னிட்டு கை வைக்கவே கூடாது. அது வந்து அப்படியே தனியாக இருக்கணும். ஒன்லி அந்த அமௌண்ட் வந்து எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்றது மாதிரி அது வந்து தனியாக வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது மாதிரி எதுவும் செலவு வரலன்னா கண்டிப்பாக அதையுமே வந்து சேவிங்ஸாக மாற்றி வைங்க. அதுவுமே நல்ல ஒரு அமௌண்ட்டாக வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி மந்த்லி semippu போக செலவு பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வருமானம் இருக்குது அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னது மாதிரி அந்த ஒரு 2-3 மாதம் வரவு செலவு கணக்கு எழுதுறப்போ உங்களுக்கு வந்து என்ன semippu நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும். அது ஒரு 500 ரூபாவாக இருக்கட்டும், இல்லை 1000 ரூபாவாக இருக்கட்டும், அதை ஃபஸ்ட்டு எடுத்து தனியாக வச்சுட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டில் வந்து உங்களுடைய செலவுகள் பாருங்கள். இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸாக இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து செலவு போக பேலன்ஸ் கடைசியாக பார்த்துக்கலாம், மிச்சம் இருந்தால் சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி இருந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இது மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சேமிப்புன்றதை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து செலவு பண்ணி பாருங்கள். கட்டாயம் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். அதுக்கடுத்து புது ரூபா நோட்டு இல்லை பிடிச்ச அந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதன்படி சேமிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், எனக்கு இந்த நோட்டு வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் இது வந்து சேவ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2000 சொச்ச ரூபாய் கிட்ட இருக்குது. ஒரு சில மாதங்களாக நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது 50 ரூபாய் நோட்டு சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட வந்து 50 ரூபாய் கிடச்சதுன்னா டக்குன்னு இந்த சேவிங்ஸில் தான் வச்சுக்குவேன். ஸோ இது மாதிரியும் வந்து நம்ம ஏதாவது ஒரு ரூபா நோட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி சேவ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடு வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கடுத்து ஃபைனலாக இது வந்து என்னுடைய சீக்ரெட்டான ஒரு savings 100% வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு வந்து நிறைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 1 இல்லை 2 அக்கௌண்ட்டுக்கு மேலே வச்சுக்காதீங்க. மித்த எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக ஒரு அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து அதில் வந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு லோன் இருக்கலாம், இல்லை வந்துட்டு இந்த சிலிண்டர் அமௌண்ட் வரும், அந்த மாதிரி ஏதாவது சம்திங் வந்து அது நீங்கள் ரொட்டேட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏதாவது லோன் சம்மந்தப்பட்டு இது மாதிரிலாம் வந்து ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து தனியாக இருக்கட்டும். அதில் வந்து சில்லற சில்லறவையாக பைசா வந்து விழும் பார்த்தீங்களா. இப்போ ஒரு 100 ரூபாய் பேலன்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து வந்து 200, 500ன்னு இப்படி ஏதாவது மாதம் வந்து உங்களால் அதில் வந்து பேலன்ஸ் அதாவது மிச்சப்படுத்த முடியும். ஸோ அது மாதிரி உள்ளதை வந்து அந்த ஒரு அக்கௌண்ட் வச்சுட்டு இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாத ஒரு அக்கௌண்ட் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லையா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பேங்க்லையா இருக்கலாம். அப்படியே இதில் வந்து பேலன்ஸ் ஆகக்கூடிய அமௌண்ட்டை வந்து அந்த இன்னொரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அதாவது ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாத ஒரு அக்கௌண்ட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கே தெரியாது. நீங்கள் இதில் இருந்தால் அதில் மாற்றுறப்போ உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து அதில் சேவ் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து மினிமம் ஒரு 100, 200 அப்படி தான் போட்டுட்ருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே, இந்த அளவுக்கு நம்மளா சேமித்தோம் ஒரு சில்லற சில்லறையாக இருக்கக்கூடிய பைசாவை அப்படின்றது மாதிரி நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் வைக்க பயமாக இருக்குது அப்படின்றது மாதிரி இருந்துச்சுனாக்க, ஏன்னா வீட்டில் வந்து சடனாக யாராவது கேட்பாங்க, கொடுக்குறது மாதிரி இருக்கும் அப்படின்றது மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா, இல்லை நானே எடுத்து செலவு பண்ணிடுவேன் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்டாக ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டே வரலாம். நம்மளும் எடுத்து செலவு பண்ண முடியாது, ஏன்னா ஏடிஎம் கார்டு இருக்காது. ஸோ அது ஒரு சேவிங்ஸாக வந்து வச்சுட்ருப்போம். அது மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு வந்து ரெகுலராக நான் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட் தவிர இன்னொரு அக்கௌண்ட் வந்து வச்சுட்டு அதில் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் வந்து போட்டுகிட்டே வருவேன். என்னுடைய மந்த்லி savings போக பேலன்ஸ் என்ன என்னால் மிச்சப்படுத்த முடியுதோ அதெல்லாம் வந்து அதில் போட்டுட்ருக்கிறப்போ நல்ல ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அது மாதிரியும் பண்ணலாம், அமௌண்ட்டும் சேஃபாக இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் வந்து 1 இல்லை 2 வச்சுட்டு மிச்சத்தை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு பணம் சேமிக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வழி. நிறைய பேர் நினச்சிக்கிறது என்னென்னா, நிறைய அக்கௌண்ட் இருந்தால் நிறைய பணம் சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி நினச்சிக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. 1 இல்லை 2 அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செலவுகளை மிச்சப்படுத்தி கட்டாயம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். 100% உங்களுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். என்னுடைய இன்கமில் என்னால் கொஞ்சம் கூட பணம் சேமிக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ நான் சொன்ன இந்த 10 டிப்ஸில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்றப்போ உங்களால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம லைஃபுமே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா savings அப்படின்றது வந்து ரொம்ப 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 நம்ம லைஃப்பில் வந்து இம்பார்ட்டண்ட். ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு இருந்தால் போதும், உடுத்திக்க ட்ரெஸ் இருந்தால் போதும் அப்படின்றது மாதிரி இல்லாமல் கட்டாயம் ஒரு savings அப்படின்றதுமே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து மனுஷங்களாகவே ஃபஸ்ட்டு மதிப்பாங்க. ஸோ அதுக்கேற்றது மாதிரியான ஒரு சேவிங்ஸை வந்து இந்த 10 டிப்ஸ் மூலமாக கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.